Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு போடும்போது ஊக்கு போடுற இடம் வந்து டைட்டாக கேப்பாக இருக்குது அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பக்கம் வந்து பாதி ப்ரெஸ்டில் இருக்குது, எதனால் அந்த மாதிரி பாதி ப்ரெஸ்டில் முன்பாகம் இருக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டாக கேட்ட தோழியுடைய டவுட்டுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு மாற்ற சைடு வந்து கேப் கேப்பாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஆம் பகுதியில் வந்து ஒரு சில சமயம் வந்து இந்த சுற்றளவு வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா ப்ளவுஸ் முழுவதுமே நமக்கு வந்து டைட்டாக இருக்கும். ஊக்கு போடுற இடம் மட்டும் பர்டிகுலராக கேப் வந்து வராது. இப்போ உங்களுக்கு ஃபுல் பாடி லூஸ் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சைடு ஸ்டிச் இடத்த வந்து ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அப்படின்னு நம்ம வந்து லூஸ் பண்ணலாம். ஊக்கு மாட்டுற இடம் வந்து கேப் கேப்பாக இருக்குது அப்படின்னா இந்த இடம் ஒரு வேளை டைட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஆம் சைடில் வந்து லூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு முழுவதுமே வந்து கிளாத் வந்து தூக்கிட்டு லூஸ் அடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த தவறை செய்யக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கப்பு பாயிண்ட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, இந்த கப்பு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த முடிக்கிற இடம் வந்து ஊசி மாதிரி இருக்கணும், ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து பட்டையாக இருக்கணும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து 3 டாட்டுடைய ஸ்டார்ட் பண்ணுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டையாக இருக்கணும், முடிக்கிற இடம் வந்து ஊசி மாதிரி இருக்கணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சென்டர் டாட் ஆகட்டும், ஊக்குப்பட்டியில் வர டாட் ஆகட்டும், அல்லது ஆம் பகுதியில் வர டாட் ஆகட்டும், 3 டாட்டுக்குமே வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல எந்த அளவுக்கு அகலம் கிளாத்து துணி வந்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த கப்புடைய பாயிண்ட்டுக்கு வந்து கிளாத் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த இடம் வந்து நம்மளுடைய ப்ரெஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி 3 டாட்டுடைய கிளாத்துடைய துணி அளவு பத்தல அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகுன்னா ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஆயிரும். ரெண்டாவது மிஸ்டேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊக்கு போடுற இடம் வந்து ஒவ்வொரு ஊக்குக்கு இடையிலுமே வந்து கேப் கேப்பாக நமக்கு வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியறக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மிஸ்டேக் நம்ம சரி பண்ணணும். இந்த 3 பாயிண்ட்டுடைய கிளாத்துடைய அளவு வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குங்கிற பட்சத்தில் ப்ரெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக அழுத்திக்கிட்டு ஊக்கு போடுற இடம் வந்து கேப் கேப்பாக தான் இருக்கும். பஸ்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த முன்பாகத்துடைய கிளாத் வந்து நமக்கு துணி வந்து பத்தாமல் இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஊக்கு போடுற இடத்துல வந்து இழுத்து பிடிக்கிற பிரச்சனை தன்னால் வந்துடும். அப்போ அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 டாட்டுடைய அளவுகளை வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும். நீங்கள் வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டாட்டுக்கு உண்டான இடைவெளி வந்து ஒரு ஒரு இன்ச்சு கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் மார்க் பண்ணுற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் சேர்த்திக்கணும். இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி மொத்தத்தில் ஒரு 1/2 இன்ச் சேர்த்திக்கிங்க. அதே மாதிரி ஊக்குப்பட்டியில் வர்ற டாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாயிண்ட் அதிகம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியில் வர டாட்டுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து அதிகப்படுத்திடுங்க. இந்த 3 பாயிண்ட்டுகளையும் நம்ம வந்து அதிகப்படுத்தும் போது இந்த துணி இருக்கு இல்லைங்களா, பஸ்டுடைய கவர் பண்ணுற கிளாத் வந்து அதிகமாக வந்துடும். அந்த துணி அதிகமாக வரும்போது நமக்கு வந்து ஊக்கு போடுற இடத்துல வந்து இழுத்து பிடிச்சிட்டு சந்து வர்ற பிரச்சனை வந்து நமக்கு இல்லாமல் கேப் இல்லாமல் சரியான அளவில் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பு பாயிண்ட் வந்து இந்த மாதிரி கிளாத் நமக்கு தூக்கிட்டு வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பஸ்ட்டுக்கு வந்து எந்த அளவில் இந்த கிளாத் 3 டாட்டுடைய கிளாத்தை வந்து கொடுக்குறோங்கிறது தான் இருக்குது. இந்த கிளாத்துடைய அளவு வந்து நம்ம அதிகமாக கொடுக்கும்போது நமக்கு என்னாகும் பார்த்தீங்கன்னா பஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு நமக்கு இந்த கப் ஷேப் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடுப்பு சைடும் கிளாத் வந்து இழுக்காது, ஊக்கு சைடில் இருக்கிற ஊக்கு போடுற இடத்துல இருக்கிற கிளாத்தும் வந்து இழுக்காம டிஸ்டர்ப் இல்லாமல் நமக்கு வந்து கரெக்டான சேஃபில் அமைப்பாக இருக்கும். நீங்கள் இன்னி ஸ்டிச் பண்ணும்போது அந்த மாதிரி 3 பாயிண்ட்டுக்கு உண்டான அளவுகளை வந்து அதிகப்படுத்தி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஊக்கு போடுற இடத்துல கேப் வர பிரச்சனை வராது. அடுத்ததாக இன்னொரு தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதனால் ப்ளவுஸ் வந்து மேலே மேலே இருக்குது, பாதி பிரஸ்டில் தான் முன்பாகம் வந்து இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. ஒரே ஒரு காரணம்தான், நமக்கு வந்து பாதி பஸ்டில் வந்து முன்பக்கம் இருக்குது அப்படின்னாலே வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் பாயிண்ட் வரைக்கும் உண்டான நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டுடைய நீளம் வந்து நமக்கு கம்மியாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இந்த முன்பாகம் வந்து பாதி பிரஸ்டில் தான் நமக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு மேலே மேலே போயிடும். அதே மாதிரி நமக்கு நம்ம எவ்வளோதான் டைட்டாக ஊக்கு போட்டால் நமக்கு வந்து பாதி பிரஸ்டில் தான் வந்து ப்ளவுஸ் வந்து நிற்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான நீளம் வந்து ஆல்ரெடி நீங்கள் எத்தனை இன்ச் வச்சுருக்கீங்களோ அந்த வச்சிருக்கிற இன்ச்சிலிருந்து 1 இன்ச் 1.5 இன்ச் உங்களுக்கு எந்த அளவில் ப்ளவுஸ் வந்து பாதியில் நிற்கிதோ அந்த அளவை நீங்கள் கணக்கு பண்ணிட்டு 1/2 இன்ச் 1 இன்ச் 1.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான நீளத்தை வந்து நீங்கள் அதிகம் பண்ணணும். இப்படி நீளத்தை அதிகம் பண்ணி எப்பவும் போல் பட்டியுடைய இடத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடுப்புடைய சைடும் வந்து எப்பவும் நீங்கள் மார்க் பண்ணுறத விட ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி இந்த மாதிரி வளைச்சி நீங்கள் இந்த கிளாத்தை வந்து ப்ளவுஸுடைய முன்பக்கத்துடைய நீளத்தை வந்து நீங்கள் இப்படி அதிகப்படுத்தணும். இப்படி அதிகப்படுத்தும் போது தான் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து ப்ரெஸ்ட்டை வந்து கவர் பண்ணிட்டு ப்ளவுஸ் வந்து இப்போ பட்டி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது சரியான அளவில் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான நீளம் வந்து ஒவ்வொரு நபருக்குமே வந்து ஃபுல் ப்ரெஸ்ட்டை வந்து கவர் பண்ணி இருக்கணும். இது வந்து ஃபுல் ப்ரெஸ்ட்டை கவர் பண்ணாத நிலையில் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக பாதி ப்ரெஸ்ட்டில் ப்ளவுஸ் வந்து நிற்கிறதுக்கு அதுதான் காரணம். இனி வந்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிங்க. நார்மலாக நீங்கள் மார்க் பண்ணுறதை விட 1 இன்ச் 1.5 இன்ச் வந்து ப்ளவுஸுடைய அடிப்பக்கத்தில், அதாவது சென்டர் டாட் நம்ம மார்க் பண்ணுற இடத்துல அதிகம் பண்ணி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முழுமையாக ப்ளவுஸுடைய முன்பக்கம் வந்து கவர் ஆகிற மாதிரி ஆயிரும். உங்களுக்கு அந்த மிஸ்டேக் இனிமேல் வராது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.